ஏய் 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 B E
ஏய் ஆமா,
F G H O.
யாரா நீ?
நான் தான் மகிஷாசுர அரக்கன்.
சரி.
நார்த்தமலை இல்லை, தெலுங்கா பீச்சு மேல் கூத்தாச்சி கோபுரம் கத்தனவலத்தில் மகிஷாசுர அரக்கனாக வாழ்ந்து வருகிறேன்.
ஆ சரி.
வாழ்ந்து வரும் தருணத்தில் அன்று ஒரு நாள் சிவன் நெற்றுக்கண்ணுக்கு நேராக நின்று அக்கினி தவம் செய்து சாகாவரம் பெற்றேன்.
ஆ சரி. ஆ சரி. ஆ எப்படி?
எப்படி சாகாவரம் பெற்றேன்? சிவன் தெரிவித்தார் என்னவென்று, அடே மானிடா, பிறப்பொன்று இருந்தால் இறப்பொன்று நிச்சயமடா.
ஆ என்ன ஒன்று சொல்லு. ஆஹா. ஆ சரி.
நீ சாகாவரம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய்.
ஆ
நீ கேட்ட வரம் கடும் தவம் புரிந்ததனால் உனக்கு இந்த வரத்தை அளிக்கிறேன் என்று அளித்து விட்டார்.
சரி. ஆ சரி.
சிந்தித்து பார்க்காம கூட அளித்து விட்டார்.
ஆமாங்க.
முட்டாள் பைய சிவன். அவ ஒரு மூடன், நீ ஒரு சூடன், நீ ஒரு குருடன், நான் தான் அரக்கன்.
சரி. நீங்க? சரி.
முழுக்கண்ணன் உள்ள இருக்கான். ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன், பெண்களை கண்டால் புடவையை கிழித்து விடுவேன்.
சரி. ஆ ஆஹா.
நான் தான் கை அருவா வச்சிருக்கிறேன், வெட்டியே முடியும் கத்தில.
ஆ
யாரோ சின்ன பருப்பாம் பெரிய பருப்பாம் காக்கிலோ உளுந்தம் பருப்பாம் என்னை அழிப்பதற்காக பிறந்துள்ளாராமே.
சரி. ஆ
என்னை அழிக்க எவனாலே முடியும்?
கருப்பு சாமியால் முடியாதா?
நீயே கருப்பு செய்ய மாதிரி தான் இருக்கிற.
ஆ
என்னை அழிக்க எவனாலடா முடியும்?
இப்ப கொஞ்ச நேரத்துல தெரியுமில.
நான் தான் கடவுள், நான் தான் தெய்வம்.
ஆ சரி.
ஒரு ஊரில் கோவில் இருந்தா அதில் நான் தான் தெய்வம்.
ஆ ஆ ஆ சரி.
ஒரு வீட்டில்
ஆ
கேதம் நடந்தாய்
ஆ நீங்க?
நீதான் பணம்.
நீ தாண்ட போனா லூசு போல.
அதுக்கு வழி நடத்தி செல்லக்கூடியவனா.
ஆ
கல்யாண வீடுனா நான் மாப்பிள்ளை. என்னத்துக்கு இருக்கட்டும், இல்லடா அதை மாத்தி அமைத்து விட்டேன்.
சரி. ஆ
எப்படி சாகாவரம் பெற்றேன்? யாரடா வரட்டும் ஐயா, அதைத்தான் சொன்னேன்.
ஏய்
என்னை கண்டால் உங்களுக்கு பயம் இல்லையா?
பயங்குதுங்க.
என்ன என் அழகு கூந்தலடா. என் அழகை பார்த்து எத்தனை பெண்கள் மயங்கி விழுந்து விட்டார்கள். என் அழகு அப்படிப்பட்ட பேரழகுடா. என் பல்லழகண்ணே, என் கூந்தல் அழகண்ணே. ஏய், என் பல்லழக பார்க்கும் யாரோ இருவர் அருவா வெட்ட விறகு வெட்டுறவங்க மாதிரி இருக்கிறாங்க.
ஆ ஆ
முடிய பிடிச்சி உருவி விட்டுறாத, முழுக்கணும் தெரியுமே. தோப்பு
டேய், யார் நீ?
ஏன்னா பொறுக்குடா. நீங்க யார்? நான் என்ன கேள்வி கேட்கல, போங்க. பயமா இருக்கு, பக்கத்துல வராத.
யார் நீ?
தாங்கள் யார்?
பெரிய கருப்பு.
தாங்கள் சின்ன இருக்கும்போது எரசல் அடிக்குதேடா மூஞ்சிலதான்.
எதுக்குல?
நீ செய்டா.
யாரா நீ?
நான் தான் அரக்கன்.
டேய்,
அரக்கன்,
சரி.
அரக்கன், காக்கன், முக்காக்கன், உனக்கு பேர் இல்லையா?
மகிஷாசுர அரக்கன்.
இங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்?
பெண்கள் கற்பை சூறையாடி வருகிறேன். ஆர்வமா அப்புறம் உன் கொண்ட மசரை பிடிச்சி இழுத்துருவேன். அம்மா நீங்க வீட்டுக்கு போங்கம்மா, நாடகம் முடிஞ்சுச்சு. கால் போயிரு, அப்புறம் நாளைக்கு இப்படித்தான் நடப்பேன். பாப்பமா பாப்பம்மா, எங்க அம்மா வீட்டுல இருக்குத.
உங்க அம்மாவா பாப்பமா? என் தாய் வந்து கொண்டிருக்கின்றாள் உன்னை அழைப்பதற்கு.
இப்படிப்பட்ட பெண்ணை உள்ளே வைத்துக் கொண்டு நீ விருகள், நீங்க ஏன் வரீங்க? நீங்க ஏடா வரீங்க? ஓரமா நின்னுங்கள், உங்கள்ட்ட நான் பேசல. பிடிக்காது. ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன். எனக்கு மீசர் காலத்தை பிடிக்காது. என் மூக்குக்குள்ள இருக்குது முடியலா. ஆஹா, இந்த பெண்ணை பார்க்கும் போது எனக்கு காமம் அதிகரித்து விட்டதடா. அடடா, ஆஹா, வாழைத்தண்டு கைகள், ஆஹா, முந்திரி பழம் போல் கண்கள், கத்தி போல் புருவங்கள்.
அடடா. ஆஹா.
ஏதோ எனக்கு தெரிந்ததுடா.
சரி. ஆ
அதுதான் உனக்கு தெரியல. பெண்களுக்கு வந்து பெருத்த கண்கள் இருக்கணும், சிறுத்த இடை இருக்கணும், பெருத்த சகுனம் இருக்கணும். இதெல்லாம் உனக்கு எங்க தெரியும்? பெண்களுக்கு பெருத்த கண்கள் இருந்தா தான் தான் அழகு.
ஆஹா. ஆ
பூனை கண்ணு மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்குமா?
ஆ
நீ இன்னும் சொல்லு எப்படி? அது மீன்வெளி பொந்துக்கண்ணனுக்கு தான் இருக்கும். இருக்கட்டும். எப்படி எல்லாம் நடிக்கிறார்கள். எனக்கு வாங்கிட்டு
சரி. ஆ
ஒரு பொண்ணு என்ன, இந்த பொண்ணு என்ன ஊமையா? ஆஹா,
அரக்கனே, என்னை யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்களா துஷ்டனே?
அடடடா.
நான் யார் என்று தெரிந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாய். உனக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது. வீணாய் என் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாதே. நீ செய்த தவறுக்கெல்லாம் என் காலில் வந்து மன்னிப்பை கேட்டு ஓடிடுவாய். உயிர் பிச்சை தருகிறேன் துஷ்டனே.
உன் காலில் நான் விழுகிறேன், ஆனா உன்னை கற்பழிக்காமல் நான் விழுக மாட்டேனே.
அடே அரக்கனே, சாகாதவரம் பெற்றுவிட்டோம் என்று ஆணவத்தோடு பேசுகிறாயா?
என்ன? ஆமாம் ஆமாம்.
உன்னை அழிப்பதற்காகவே தான் அந்த நார்த்தாமலை எல்லையில் 7 பெண் மக்களாக அவதாரம் எடுத்து 7 எல்லை கோட்டில் அமர்ந்திருக்கிறோம் துஷ்டனே.
7 பெண்கள் 7 பேர் அமர்ந்திருக்கீங்களா? ஒரு பொண்ணு இங்க இருக்குது, இன்னொரு பொண்ணு என்ன 6 பேர் எங்க போச்சுங்க?
அடே அரக்கனே, முடிந்தால் யுத்தம் செய்து வெற்றி பெற்று பார்க்கலாம்.
நடக்கட்டு போர், நடக்கட்டு யுத்தம்.
சமயபுரம் தாயே சமயபுரம்
கண்ணபுரம் சாய்ந்தாலல்ல சமயபுரம் காளித்தானே கண்ணபுரம் கண்ணபுரம். கொடுமைகள் பல செய்து கொண்ட மைசாசுரர்கள் அழிந்து விட்டால் தாயே, இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் முத்தான மூன்று வரங்களை தர வேண்டும் தாயே.
அழித்து விட்டோம். என்ன வரம் என்று கேள்கள் மகனை தருகிறேன்.
தாலி வரத்தையும் குழந்தை வரத்தையும் மலை வரத்தை கொடுத்து இந்த ஊர் மக்கள் பல்லாண்டு காலம் ஆள என்று ஆசீர்வதிக்க வேண்டும் தாயே.
அப்படியே அழைத்தேன் மகனை, அனைத்து வரங்களையும்.
அது மட்டுமல்ல, தாங்கள் நாட்டாமலையிலும் நான் அழகர் மலையிலும் தம்பி கொல்லிமலை குடிகொண்டு அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு கேட்கின்ற வரங்களை கொடுக்கக்கூடிய நார்த்தாமலை சந்தன மாரியாக திகழ வேண்டும் தாயி. எப்பொழுது மகனை கருப்பா என்று அழைக்கின்றேன், அந்த கணம் மோடி வருவோம்.
அப்படியே ஆகட்டும் மகனே,
நல்லாசி வழங்குங்கள்.
அப்படியே ஆகட்டும். வாருங்கள் மகனை, சென்று வருவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் கலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் கலைமகளே, கண்ணாலே காத்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய், கடை கண்ணாலே காத்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
தேவி கருமாரி உனை நீயே மகமாயி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. வந்து வரம் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி உனை நீயே மகமாயி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி உனை நீயே மகமாயி. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி உனை நீயே மகமாயி.
இந்த பாடலை பாராட்டி போவண்ணா மூனா சரவணன் குடும்பத்தார்கள் பூபதி ஸ்ரீக்கு ரூபாய் 200 அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். மேலும் இன்னும் ஒரு 2 பாட்டு, இது வந்து ரசிகர்களோட விருப்பம். பூபதி ஸ்ரீ ஒரு 2 பாட்டு நல்ல பாட்டா பாடணும்.
அன்பளிப்பளித்த ஐயா அவர்கள் குடும்பம் பாலார் செல்வமாய் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
சின்ன கருப்பு பெரிய கருப்பாக இருவரும் தத்துருவமாக நடித்து நம்மளையெல்லாம் பரவசப்படுத்தியார்கள். அவர்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா அரிசி ஆலயம், அகிலன் ஓட்டல் இருவரும் சேர்ந்து தலா 500, மொத்தம் 1000 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள்.
எங்களுக்கு அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தி அன்பு உள்ளங்கள் அன்பு ஐயா அவர்களுக்கு அந்த கருப்பசாமி வீச்சருவா எப்படி வளர்ந்தது, அவரது குடும்பம் பல்லாண்டு காலம் வாழ என்று வாழ்த்துகின்றோம். வாழ்க வாழ்க வளமுடன். ஆண் செல்லுமிடமெல்லாம் அரசு கட்டியும் பெண் செல்லுமிடமெல்லாம் பேரும் பெற்று 16 பெற்று பெருவாழ்வு வாழும் என்று இந்த அரிதாரம் பூசி வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி நன்றி. அந்த வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரிலே நீ இருக்கும் கோவிலே வீடு, நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு. நேரிலே நீ இருக்கும் கோவிலே வீடு, நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு. கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று. கூடுதம்மா அன்பால் சிறு கூட்டமெல்லாம் இன்று, கூடுதம்மா அன்பால் சிறு கூட்டமெல்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் திருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருத்தாமல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. திருத்தாமல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதா, வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதா. வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் திருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.